வெட்டவெளி சுரூபத்தை இறக்குவார். அந்த சுரூபம் போய் அந்த உயிருக்கு நடுவில் உட்காந்துக்கும். அப்போ சுற்றி ஜோதி, நடுவில் சுத்தவெளி, அதுதான் ஆன்மா. அது இங்கே வந்து சீட்டிங் ஆகிக்கும், புருவ மத்தியில் வந்து சீட்டிங் ஆகிக்கும். அது சீட்டிங் ஆகி உட்காந்துருக்கந்தட்டியும் நல்லா காது கேட்கும், கண்ணு தெரியும், மூச்சு ஓடும், <laughs> நமக்கு எல்லா சக்தியும் இருக்கும். எப்போ அது கொஞ்சம் விலகி போகிறதுக்கு ஆரம்பிக்குதோ அப்போயே பிரச்சனை ஆரம்பிக்கிறோம். அதுக்கு பிறகு ஒரு ஜான் உயரத்தில் தான் அவருடைய அந்த திருவடியோட சிக்னல் இருக்கும். தலைக்கு மேலே ஒரு ஜான் உயரம் சிதாகாச பெருவெளிட்டு வாங்க. அங்கேருந்து தான் அவர் ரிமோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். நீங்கள் அவர்கிட்ட சரண்டராகி நெட்வொர்க் வந்துருச்சுன்னா உள்ளே இறங்கிரும், டிஸ்டன்ஸ் குறைஞ்சிரும், நேராக உச்சிக்கே வந்துடும், நேராக இங்கேயே கூட வந்துடும். இங்கேயே வந்துருச்சுன்னா நீங்கள் வள்ளலார் தான், <laughs> நீங்கள் மாணிக்க வாசகர் தான். அது அந்த டிஸ்டன்ஸ் குறைஞ்சி கீழே இறங்கணும், நம்மளை நோக்கி இறங்கணும். அதான் டவுன்லோடிங். அந்த டிஸ்டன்ஸ் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க.